வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
தேனூறும் இதழ் சுகமா? அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. வெகு நேரமானாலும் அவள் வருவாள் என்ற நம்பிக்கையுடன் வாசலையே பார்த்தபடி கட்டிலில் சாய்ந்திருந்தான் அபராஜிதன். வெள்ளிமணி கொலுசுகளின் சத்தம் கேட்டவுடனேயே இவன் முகம் பிரகாசமானது. தாவணியை திருகியபடி வாசலிலேயே நின்று விட்டவளைக் கண்டு எழுந்து சென்றவன் வேகமாக அவளை அணைத்து கொண்டான். வருவாளா மாட்டாளா என்ற இவ்வளவு நேர போராட்டத்தின் தவிப்பு அந்த அணைப்பில் தெரிந்தது. Thanks D, இன்னைக்கு மட்டும் நீ வராம இருந்திருந்தேனா நான் தூங்கியிருக்கவே மாட்டேன். இந்த ஃபீல் ஒரு மாதிரி என்னை என்னமோ பண்ணுது நந்து. எனக்கு நீ வேணும். எப்பவும் நீ என் கூடவே இருக்கணும். இதோ இப்படி கட்டி பிடிச்சுக்கணும், இப்படி கிஸ் பண்ணணும். பிதற்றியபடியே அணைப்பை இறுக்கியவன் முகமெங்கும் வஞ்சனையே இல்லாமல் முத்தமிட்டான். நெற்றி, காது, மூக்கு, இதழ்கள் என எங்கெங்கும் முத்தம் பதித்தான் என்று அவனுக்கும் தெரியவில்லை. அவனது காதலின் ஆழத்தில் சுகமாய் மூழ்கி மயங்கி கிடந்த அந்த பாவைக்கும் தெரியவில்லை. வெகு நாளைய பிரிவுக்கு பின் சேர்ந்த அந்த காதலர்களின் காதல் அன்று அவர்களை எல்லை மீற தூண்டியது. இருவருமே ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்பட்ட நிலையில்தான் இருந்தனர். பெண்ணவளை பூ போல் கையில் ஏந்தி சென்று படுக்கையில் கிடத்தியவன் அவளை அணைத்து கொண்டு படுத்து கிடக்கத்தான் நினைத்தான். ஆனால் அந்த அணைப்பு சற்று எல்லை மீறி போய்விட்டதால் தான் அங்கு அந்த இணைய விபரீதமே நடந்தது. சாரி வர்மா, இவ்வளவு நாள் உங்களை தவிக்க வச்சுட்டேன். இனி உங்களை விட்டு விலக மாட்டேன். மனசுக்குள்ள ஏதேதோ குழப்பங்கள். சரி, அதை விடுங்க. இப்போ இந்த நிமிஷத்தை மட்டும் வாழ்வோம். இப்போ இந்த நிமிஷம் எனக்கு நீங்க, உனக்கு நான் மட்டும்தான். வேற யாருக்கும் இப்போ இடமில்ல. தன் காதல் தனக்கு மட்டும்தான் என்ற தவிப்பு பெண்ணவளை படு சுயநலமாக மாற்றியிருந்தது. சற்று உயர்ந்து அவன் உதடுகளை தன் இதழ்களால் பூட்டிக் கொண்டாள். காலையில் அவன் கற்றுக் கொடுத்த முத்தத்தை இப்பொழுது திருப்பி படித்து காட்டிக் கொண்டிருந்தவளிடம் அப்படியொரு வேகம், தவிப்பு, அவன் வேண்டுமென்ற தவிப்பு அது. எதிர்காலத்தை பற்றி யோசிக்கும் நிலையிலெல்லாம் அவள் இல்லை. இப்பொழுது இந்த நொடி அவன் கைகளில் தான் இருக்கிறோம் என்ற நினைப்பு மட்டும்தான் அவளுக்கு. கொடுக்கப்படுவதை விட வழங்கப்படுவது படு இன்பம் அல்லவா? அதுதான் அங்கும் நடந்தது. கீழுதட்டை சுவைத்து முட்டி மோதி என திணறிக் கொண்டிருந்தவள் அளித்த அந்த இதழ் முத்தம் அந்த ஆறடி ஆண்மகனை மயங்கச் செய்தது. அன்று அவளது நெருக்கத்தில் உணர்ந்த இளமை உணர்வுகள் இப்பொழுதும் விழித்து கொண்டு அவனை இம்சிக்க உடல் முறுக்கேறி சூடேறிய உணர்வுடன் முத்தத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டான் அந்த காதலன். முத்தமிட்ட உதடுகள் மெல்ல கீழிறங்கி கழுத்து வளைவில் முகம் புதைக்க வாகாய் வளைந்து கொடுத்தவளின் மேனி வில்லாய் வளைந்தது. உதடுகள்தான் கழுத்தில் முத்தம் வைத்தன. இந்த கைகளோ இடம் மாறி பொல்லாத வேலையில் ஈடுபட மேனி அதிர்ந்தது காரிகைக்கு. சற்று எல்லை மீறிய நெருக்கம்தான். கைகள் உணர்ந்த மென்மைகளை இதழ்களும் உணர வேண்டும் என்ற தாபத்துடன் முன்னேற அதற்கு மேல் தாள முடியாமல் அவனை விலக்க பார்த்தது பெண்மை. விலகும் நிலையிலெல்லாம் அவன் இல்லவே இல்லை. ஒருவேளை சாதாரண ஆண்மகனாக இருந்திருந்தால் இந்த உணர்வுகளை எல்லாம் கட்டுப்படுத்தி இருப்பானோ என்னவோ. ஆனால் அபராஜிதனை பொறுத்தவரை இப்பொழுதுதான் அவனது வயதுக்குரிய உணர்வுகளையே அனுபவிக்கிறான். எனவே அவனால் சட்டென்று அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. ஓ my God, எனக்கு வேணும், என்னவோ வேணும்னு தோணுது. இது இந்த ஃபீல் ஏன் இப்படி என்னை கொல்லுது? உடல் முறுக்கேறி உணர்வுகளை தாங்க முடியாமல் சீறியவனை அள்ளி எடுத்துக்கொள்வதை தவிர அவளுக்கு வேறு வழி இருக்கவில்லை.
பிடிவாதமாய் மார்புக்கு மத்தியில் புதைந்த உதடுகள் தன் தேடலுக்கு தடையாய் இருந்த தாவணியை விலக்கி எறிந்த போது அதிர்ந்து விழி மூடினாலே தவிர அவனை விலக்கி தள்ளவில்லை. அவனுடன் வாழ்ந்து பார்க்கலாம் என முடிவெடுத்து விட்டாள் போல. சாப்பாடு என்பதையே கண்ணிலேயே பார்த்திராதவனுக்கு முதல் முறையாக அறுசுவை விருந்து பரிமாறினால் அவன் நிலை எப்படி இருக்கும்? முதலில் எதை சாப்பிடுவது என்று தெரியாமல் அனைத்தையும் வாயில் போட்டு குதப்பி என ஒரு வழியாக்கி விடுவான். அதுதான் அவனது விஷயத்திலும் நடந்தது. பெண்மை பரிமாறிய விருந்தில் முதலில் எதை சுவைப்பது எதை தவிர்ப்பது என தெரியாமல் அலைமோதியவனைக் கண்டு இதழ் கடித்து சிரித்தாள் அவள். தவிப்புடன் அவன் திணறிய திணறல் ஏனோ அவளுக்கு சிரிப்பைத்தான் வரவழைத்தது. அள்ளி அணைத்து சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு அவளுக்கும் அனுபவம் இல்லை. எப்படியோ கற்று தேரட்டும் என முழுதாக அவன் வசம் தன்னை ஒப்படைத்துவிட்டு விழிமூடிக்கொண்டது அந்த பெண்மை. முட்டி மோதி தடுமாறி விழுந்து எப்படியோ தடையகற்றி என பாதி முன்னேறிவிட்டான். சொல்லித் தெரிவதில்லை மன்மதக்கலை என்பது உண்மைதான் போல. உணர்ச்சிகளின் தவிப்பு அவனை வழிநடத்த கட்டி புரண்டு விழுந்து எழுந்து தனக்கான இடத்தை தேடி கண்டுபிடித்து விட்டவனின் பார்வை சிறு வெற்றி களிப்புடன் தன்னவளின் மேல்தான் படிந்தது. அவன் கொடுத்த வழியில் லேசாக முகம் சுளித்து இதழ்களை கடித்து படுத்திருந்தவளைக் கண்டு அவன் பதறி போய்விட்டான். நந்து, என்னாச்சுமா? மூர்க்கத்தனமான உணர்ச்சிகளின் விளையாட்டின் போது கூட தன் முகமறிந்து பதறியவனின் காதல் அவளுக்கு பிடித்தது. இந்த காதலுக்காகவும் இவன் காட்டும் கள்ளமில்லா அன்பிற்காகவும் தானே நான் பைத்தியக்காரி போல இவன் பின்னால் சுற்றுகிறேன். மனம் நினைத்து கொள்ள ஒண்ணுமில்ல என்பதாய் தலையாட்டினாள். விழிகளின் ஓரம் ஒரு சொட்டு கண்ணீர் நிரம்பியிருந்தது. முறையில்லாமல் அவனுடன் வாழ்கிறோமே என்ற குற்ற உணர்வினால் வந்த கண்ணீர் அல்ல அது. இனி இறந்தாலும் பரவாயில்லை, இவனுடன் ஒரு பொழுதாவது வாழ்ந்து விட்டேன் என்று நிறைவில் வந்த கண்ணீர் அது. இந்த வெளியுலகத்திற்கு இது முட்டாள்தனமாக படலாம். அவளது வாழ்க்கை தூற்றப்பட்டு கேலி பொருளாகலாம். ஆனால் அவளது ஆழ் மனதிற்கு மட்டும்தான் தெரியும் இந்த கூடல் முழுக்க முழுக்க காதல் வரைந்த கவிதை என்று. அவள் முகத்தில் புன்னகையை கண்டவுடன் தான் அவனுக்கு நிம்மதியே வந்தது. முழுதாக அவளுடன் கலந்து முத்து குழித்து தான் சென்ற புது உலகிற்கு அவளையும் அழைத்துச் சென்று என அவன் தன் முப்பத்தி மூன்று வருட கால பிரம்மச்சரிய விரதத்தை முடித்து அவள் மேல் சொரிந்த போது இருவரின் மனதிலுமே அப்படியொரு நிறைவு. முறையற்ற உறவு இது என்ற குற்ற உணர்வு இருவருக்குமே இல்லை. அதையெல்லாம் உணர்ந்து கொள்ளும் நிலையிலும் அபராஜிதன் இல்லை. அன்று மகாவின் வயிற்றை தொட்டு முதலுதவி அளிக்க முயன்றதற்கே இது பேட் டச் என்றவன் இன்று முழுதாக ஒரு பெண்ணுடன் குடும்பமே நடத்தி முடித்திருக்கிறான். இது தவறு என்ற எண்ணம் அவன் மனதில் தோன்றவே இல்லை. ஒரு பெண்ணுக்குள் இத்தனை இருக்கிறதா என்ற ஆச்சரியம், மேனியின் ஒவ்வொரு அணுவிலும் உணர்ந்த பரவசம், இது போதும் என்ற நிறைவு. காதலுடன் கூடும் தாம்பத்தியத்தில் தான் இது அத்தனையும் சாத்தியமாக கூடும். அவர்களது உறவு அன்று ஒரு நாளோடு நிற்கவில்லை. தினம் தினம் தொடர்ந்தது. மகா, திருமணம் என சுற்றி அவளுக்கு யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. அவள் நினைவில் நின்றது எல்லாம் அபராஜிதன், அபராஜிதன் ஒருவனே. இருக்கும் நொடிகளை அவனுடன் வாழ முடிவெடுத்து விட்டவள் அதன் பிறகு அதை பற்றி சிந்திக்கவில்லை. தினம் தினம் உறவு தொடர்ந்த போது கூட அவள் மனதில் குற்ற உணர்வு இல்லை. தன்னவனுடன் வாழ்ந்து விட்டோம், இது போதும் என்ற நிறைவுதான் இருந்தது. ஒரு வகையில் சுயநலம்தான். பரவாயில்லை, சுயநலமாகவே இருந்துவிட்டு போகட்டுமே. அவன் மேல் அவள் கொண்ட காதலுக்கு முன்னால் வேறு எதுவும் பெரிதில்லைதான்.
பெண்ணவளுடன் இணைந்து வாழ ஆரம்பித்த பிறகு அபராஜிதனின் பேச்சில் ஒருவித நிதானம் வந்திருந்தது. சரியாக அந்த நேரத்தில் தான் சித்த மருந்தும் நிறுத்தப்பட்டு புது சிகிச்சையும் ஆரம்பித்திருக்க அபராஜிதனின் மனம் மெல்ல மெல்ல தெளிவடைய ஆரம்பித்தது. இங்குதான் விதி தன் விளையாட்டை ஆரம்பித்தது. மருந்துகளோடு யாத்ராவின் அணுகுமுறையும் சேர்ந்து கொள்ள அபராஜிதனின் மனநிலையில் நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பித்திருந்தது. அவனது மனநிலை திரும்ப திரும்ப அவன் நினைவுகளிலிருந்து நந்தினி என்ற பெண் மறைய ஆரம்பித்தாள். ஊரில் விசேஷம் என்று நந்தினி பத்மாவுடன் சொந்த கிராமத்திற்கு சென்றுவிட்டு திரும்பிய போது அபராஜிதன் முற்றிலும் வேறொரு ஆளாக மாறியிருந்தான். ஊருக்கு செல்வதற்கு முன்பு கூட கட்டியணைத்து அவன் கொடுத்த முத்தங்களும் அவளை விடவே மாட்டேன் என்று மேலும் மேலும் தனக்குள் புதைந்தவனின் செயலும் அவள் கண்முன் வந்து போனது. கிட்டத்தட்ட பதினைந்து நாள் பிரிவிற்கு பிறகு ஆவலுடன் அவன் முகம் காண அறைக்கு சென்றால், நீயா, நீ எதுக்கு இந்நேரத்துல இங்க வந்த? கேள்வி எழுப்பியதோடு மட்டுமல்லாமல் அறிமுகமில்லாத ஒரு பார்வையையும் பார்த்து வைத்தான். இதயத்தில் ஏதோ ஒன்று அதிர முதலில் அவன் விளையாடுகிறானோ என்றுதான் நினைத்தாள். என்னங்க இது, ரெண்டு வாரம் கழிச்சு உங்களை பார்க்க வந்திருக்கிறேன், நீங்க என்னடானா? பேசிக்கொண்டே சென்றவள் புருவம் சுருக்கி கடுமையுடன் அவன் பார்த்த பார்வையில் சட்டென்று பேச்சை நிறுத்தினாள். எங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணுதானே நீ, என்னென்னவோ பேசிட்டு இருக்க, முதல்ல வெளியே போறியா? இந்நேரத்துல என் ரூம்ல வந்து நிற்கிற? அவன் எரிந்து விழ திக்பிரமை பிடித்தவளாய் வெளியேறிவிட்டாள் நந்தினி. ஏன் இப்படி பேசுறாரு? இதயம் முழுக்க வலி பரவினாலும் அவன் தன்னை ஏமாற்ற நினைக்கிறான் என்ற எண்ணம் மட்டும் அவளுக்கு தோன்றவே இல்லை. ஏனென்றால் அவன் கண்களில் அவளுக்கான காதலை அவள் கண்டிருக்கிறாள். அந்த காதல் பொய்யாகாது என்ற நம்பிக்கை அவளிடம் ஆழமாக இருந்தது. ஆனால் அடுத்தடுத்த நாட்களில் அவளை தெரியவே தெரியாது என்பதாக அவன் நடந்து கொண்ட விதம் அவளை நொறுங்கச் செய்தது. இந்நிலையில்தான் மகாவின் வழியாக அபராஜிதன் குணமடைந்து வருகிறான் என்ற விஷயம் நந்தினிக்கு தெரிய வந்தது. தன்னவன் சரியாகிவிட்டான் என்ற மகிழ்ச்சி மலையளவு எழுந்த அதே சமயம் தன்னை ஏன் மறந்தான் என்ற கேள்வியும் அவள் மனதை அரிக்க ஆரம்பித்திருந்தது. இந்த சமயத்தில்தான் அபராஜிதனுக்கும் மகாவுக்கும் நிச்சயம் என்ற செய்தி தலைமேல் இடியாய் அவளை வந்து தாக்க, இப்பொழுதாவது அவனுக்கு ஏதேனும் ஞாபகம் வருமா என்ற எதிர்பார்ப்புடன் அவனையே தொடர்ந்தது அவளது மனம். ம்ஹும், அவனுக்கு நினைவு வந்தால்தானே. அவன்தான் மகாவையும் யாத்ராவையும் சேர்த்து வைக்க வேண்டும் என்ற யோசனையில் இருந்தானே. நிச்சயமும் முடிய அதற்கு மேல் அங்கிருக்க முடியாது என்ற எண்ணத்தில் நந்தினி அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டாள். அவனது நினைவில் அவள் இருந்திருந்தால் கூட காதலுக்காக போராடியிருப்பாள். அவனது மனதில் துளிக்கூட தான் இல்லை என்று தெரிந்த பிறகு என்னுடைய காதல் அவரை பாதிக்கவே இல்லையா என்ற கழிவிறக்கம் அவளை கொல்ல ஆரம்பித்தது. என்னதான் கழிவிறக்கம் தோன்றினாலும் அவனுடன் சேர்ந்து வாழ்ந்து விட்டாள். தன்னுடைய காதலுக்காக போராடி இருக்கலாம். ஆனால் அவள் அதை செய்யவில்லை. அறிமுகமில்லாமல் வீசும் அவனது பார்வைகளை தாங்க முடியாமல் வீட்டை விட்டு செல்லும் முடிவை எடுத்து விட்டாள். நந்தினி கண் முன்னால் நடமாடிய போது அபராஜிதனுக்கு எதுவுமே தோன்றவில்லை. ஆனால் அவள் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் ஏதோ ஒரு வெறுமை அவனை தாக்க ஆரம்பித்தது. தாக்காமல் எப்படி இருக்குமாம்? அவள் விட்டு சென்ற காதல் அப்படி. அவள் இல்லாவிட்டாலும் பெண்ணவள் விட்டு சென்ற காதல் அமைதியாய் இருக்கவில்லை. அது அந்த காதலுக்கு உரியவனை படுத்தி எடுக்க ஆரம்பித்தது. ஏதேதோ நினைவுகள், மனதிற்கு ஏதோ தேவை, ஆனால் என்னவென்று தெரியாத குழப்பம். இதையெல்லாம் தாங்க முடியாமல் தான் யாத்ராவிடம் புலம்பி மூக்கில் ரத்தம் வடிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றது.
குழம்பிய மனம் வழக்கம் போல் ஆறுதல் தேட விழைந்தது என்னவோ மகாவின் அருகாமையில்தான். சிறுவயதிலிருந்தே அவனுக்கு அதுதான் பழக்கம். மனக்குழப்பம் என்றால் மகாவை தேடி ஓடியே பழகிவிட்டான். இதை பார்த்துதான் அபிக்கு மகா தேவை என யாத்ரா நினைத்து கொண்டு தன் காதலை விட்டுவிட்டு சென்றது. அதன் பிறகு திருமணமும் முடிந்து அவளை யாத்ராவுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என அவன் உறுதி எடுத்தது எல்லாம் பழைய கதை. விழுக்கென்று கண் விழித்த அபராஜிதனுக்கு உடலெல்லாம் வியர்த்து கொட்டியது. ஆக இதுவரை கண்டது எல்லாம் கனவு என்று அவனால் நம்பவே முடியவில்லை. தினமும் இப்படித்தான் கனவு வந்து அவனை கொல்லாமல் கொன்று கொண்டிருக்கிறது. கனவில் வரும் அந்த பெண்ணின் முகம் தெளிவாக தெரியவே இல்லை. ஆனால் அவளுடன் வாழ்ந்த நாட்கள் அனைத்தும் உண்மை என ஆழ்மனம் அடித்துச் சொல்கிறது. கட்டியணைத்து அவளுடன் இந்த கட்டிலில் கவிபாடிய காட்சிகள் மங்கலாய் மனத்திரையில் எழுந்தது. தலையை உலுக்கி மனதை தேடுகிறான். யார் அவள் என்று விடை மட்டும் கிடைத்த பாடாயில்லை. யார் அவள்? அவ கூட நான் வாழ்ந்திருக்கிறேன். இந்த உணர்வுகள் பொய்யில்ல. அவளுடைய வாசம் ஸ்பரிசம் எல்லாத்தையும் என்னால உணர முடியுது. எனக்கு ஏன் அந்த பெண்ணுடைய முகம் நினைவுக்கு வர மாட்டேங்குது? டீப்பாயின் மேல் இருந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து மளமளவென்று தொண்டையில் சொரித்து கொண்டான். குழப்பம் தீர்ந்த பாடாயில்லை. எழுந்து பால்கனியில் வந்து நின்றவனின் கண்கள் வானில் பவனி வந்த முழு நிலவை வெறித்தது. இவ்வளவு நாட்கள் வந்த கனவிலாவது அவர்கள் காதலித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இந்த கனவில் அவன் அவளுடன் குடும்பம் நடத்தியிருக்கிறான். ஈருடல் ஓருயிராய் சங்கமித்தவர்களின் அந்த காதல் பொய்யில்லை. இல்ல, இதுக்கு மேல இதை விடக்கூடாது அபராஜிதா. உன்னுடைய தேடல் அந்த பொண்ணுதான். தேடு, தேடி கண்டுபிடி. உன்னுடைய உயிர் அவ, அவளை விட்டுடாதே. உள்ளுக்குள் ஒரு குரல் ஒலிக்க தன் உயிரின் தேடலை அவன் தொடங்கிய கணம் அது. அடுத்த நாளே பால்கனி ஊஞ்சலில் அமர்ந்து பூக்கட்டி கொண்டிருந்த மகாவின் அருகே சென்று அமர்ந்தவனின் முகம் பெரும் குழப்பத்தில் ஆழ்ந்திருந்தது. முகத்தை கண்டவுடனேயே மகா கண்டறிந்து விட்டாள் அவனுக்கு எதுவோ குழப்பம் என்று. என்னாச்சு, அபுவோட முகமே சரியில்லையே? அவள் வினவியவுடன் பாவமாய் அவள் முகம் நோக்கியவன், உன் மடியில படுத்துக்குவா, தப்பா நினைச்சுக்க மாட்டியே என்றான் ஒரு வித ஏக்கத்துடன். முன்பிருந்த அபராஜிதனாக இருந்திருந்தால் இப்படியெல்லாம் கேட்டிருக்க மாட்டான். ஆனால் இன்னொரு பெண்ணுடன் குடும்பம் நடத்தியிருக்கிறோம் என்று தெரிந்த பிறகு ஏனோ அவனால் இயல்பாய் இருக்க முடியவில்லை. பூக்கட்டுவதை நிறுத்திவிட்டு மலர்களை தள்ளி வைத்தவள், யாரோ நான் எப்பவுமே உனக்கு உன்னுடைய பழைய அபு மட்டும்தான்னு சொன்னதா ஞாபகம். அவள் கூறிய அடுத்த நொடி மனதிலிருந்த தவிப்பு அகன்றவனாய் அவளது மடியில் தலை சாய்த்து படுத்து விட்டான். வழக்கம் போல் அவளது கரம் அவனது நெஞ்சை தட்டி கொடுத்தது. பார்ப்பவர்கள் இந்த உறவுக்கு என்ன பெயர் வேண்டுமானாலும் சூட்டிக் கொள்ளட்டும். ஆனால் அவர்களது இதயத்திற்கு தெரியும் அவர்களுக்குள் இருக்கும் அந்த தூய்மையான உறவுக்கு இன்னது என்று பெயர் வைக்கவே முடியாது என்று. சில நிமிடங்கள் கண்களை மூடி படுத்திருந்தவன் பிறகு ஒரு ஆழ்ந்த மூச்சுடன் விழிகளை திறந்தான். உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் மகிக்குட்டி, எனக்கு கொஞ்ச நாளாவே ஒரு கனவு வந்துட்டு இருக்குது என்று ஆரம்பித்தவன் தனக்கு வந்த அனைத்து கனவுகளை பற்றியும் கூறினான். உனக்கு புரியுதா மகி, அது வெறும் கனவில்ல. நான் அந்த கனவுல வாழ்ந்திருக்கிறேன். என்னால அதை உணர முடியுது. அவ கூட நான் குடும்பம் நடத்தியிருக்கிறேன். என்னுடைய தேடல் நீ இல்ல வேற எதுவோன்னு உன்கிட்ட சொன்னேனே, ஞாபகம் இருக்குதா?
Yes, I got it. என்னுடைய தேடல் அவள்தான். நான் அவளை காதலிக்கிறேன். கனவுல அவ முகம் தெளிவா தெரிய மாட்டேங்குது. பேர் கூட இந்துன்னு என்னவோ சொன்னேன். யார் அவ? நான் எப்படியாவது அவளை கண்டுபிடிச்சாகணும் மகி. நம்ம வீட்டுல வேற ஏதாவது பொண்ணு இருந்தாளாம்? குழப்பமாக வினவியவனுக்கு அப்பொழுதும் கூட நந்தினியின் எண்ணம் வரவே இல்லை. அப்படியொருத்தி அவள் வீட்டில் இருந்ததும் திடீரென்று அவள் காணவில்லை என மகாவும் பத்மாவும் பேசிக்கொண்டதும் அவனுக்கு தெரிந்திருந்தாலும் தன் மனதின் காதலி அவளாக இருக்குமோ என்ற சந்தேகம் அவனுக்கு வரவே இல்லை. அவனுக்குத்தான் வரவில்லை. ஆனால் மகாவிற்கு சட்டென்று நினைவுக்கு வந்தது நந்தினியின் முகம்தான். முதலில் அபராஜிதனின் மனதை அறிந்த பிறகு அவளுக்கும் பெரும் ஆச்சரியம்தான். அவன் காதலித்திருக்கிறான் என்பதே பெரிய ஆச்சரியம்தான். இதில் அந்த பெண்ணுடன் குடும்பமும் நடத்தியிருக்கிறான் என்பதை அவளால் நம்பவே முடியவில்லை. எது நடந்தாலும் அவளிடம் பகிர்ந்து கொள்பவன் வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய விஷயங்களை பற்றி அவளிடம் வாயை திறந்திருக்கவே இல்லை. அதிலேயே அவளுக்கு ஆச்சரியம்தான். அதிர்ந்து நின்றாலும் அவன் மீது அவளுக்கு கோபம் வரவில்லை. காதல் என்றாலே கள்ளத்தனம்தான் என்று அவளுக்கு மட்டும் தெரியாதா என்ன? தன் வாழ்வில் நடப்பதை உற்ற தோழனாய் அவனிடம் பகிர்ந்து கொள்பவள் இந்த காதல் விஷயத்தை மட்டும் மறைத்துதானே வைத்திருந்தாள். யாரா இருக்கும் மகி? நான் வேற யாராவது பொண்ணு கூட பழகி நீ பார்த்திருக்கியா? எதுவுமே எனக்கு மறக்கல. ஆனால் இந்த விஷயம் மட்டும் ஏன் மறந்து போச்சு? புருவங்களை நெறித்தவனின் முகத்தில் கவலையும் குழப்பமும் மண்டி கிடந்தது. அவளுக்கு முதலில் நந்தினியின் ஞாபகம்தான் வந்தது. இருந்தாலும் முழுதாக உறுதியாகாமல் ஒரு பெண்ணை அவனுடன் இணைத்து பேச வேண்டாம் என்ற எண்ணத்தில் அதை சொல்லாமல் விட்டுவிட்டாள். பொறுமையா யோசிச்சு பாருங்க அபு, ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வரும். அவள் கூறவும் கண்களை மூடி யோசித்தவனுக்குள் டைரியில் அவளை வரைந்ததும் அதை பார்த்து அவள் ரசித்ததும் நினைவில் வர, யா டைரி, நான் நிறைய வரைவேனல்ல, அதுல அவளையும் வரைஞ்சு வச்சிருக்கிறேன். என் கனவுல வந்துச்சு. என் டைரிஸ் எல்லாம் எங்க இருக்குது? வேகமாக அவள் மடியிலிருந்து எழுந்தவன் பரபரப்பாக வினவினான். எல்லாமே உங்க ரூம் மேல் லாக்கர்ல இருக்கும், வாங்க போய் பார்க்கலாம். ஆனால் நீங்க அதிகமா நம்மளைத்தான் வரைஞ்சு வச்சிருந்தீங்க அபு. இருவரும் பேசியபடியே அறைக்குள் நுழைந்து மேல் லாக்கரை திறந்தனர். ஒரு மரப்பெட்டி நிறைய டைரி தான். அனைத்திலும் விதவிதமாக வரைந்து வைத்திருந்தான். அதில் முக்கால்வாசி இடத்தை பிடித்தது மகாவின் ஓவியம்தான். இது எதிலேயும் அவ இல்ல. தேடி களைத்தவர்கள் ஓய்ந்து போய் அமரும் போதுதான் மகாவிற்கு அந்த ஞாபகம் வந்தது. அபு, கொஞ்ச நாளா நீங்க எந்நேரமும் ஒரு டைரியை வச்சு வரைஞ்சிட்டே இருப்பீங்க. நான் வந்தா அதை மறைச்சு வச்சுக்குவீங்க. அநேகமா அந்த டைரியில ஏதாவது க்ளூ கிடைக்கும்னு நினைக்கிறேன். இருங்க, அந்த டைரியை தேடி பார்ப்போம். இருவரும் அறையையே தலைகீழாக புரட்டி கடைசியில் பீரோவுக்கு மேலிருந்த பெட்டியில் அந்த டைரியை கண்டறிந்து விட்டனர். அவசரமாக அதை பிரித்தான் அபராஜிதன். முதல் பக்கத்திலேயே நந்தினியின் உருவம் வரையப்பட்டிருந்தது. அடுத்தடுத்த பக்கங்களை முழுக்க முழுக்க அலங்கரித்தது என்னவோ அபராஜிதன் மற்றும் நந்தினியின் வரைபடங்கள்தான். முதல் முறை அறைக்கு அவள் சுத்தம் செய்ய வந்தபோது நாற்காலியிலிருந்து தவறி விழுந்தவளை அவன் தாங்கி பிடித்த காட்சி, பால்கனி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றும் போது இவன் கத்தியதில் அவள் பயந்து கீழே விழப்போக சட்டென்று இடையை வளைத்து அவளை பிடித்து கொண்ட காட்சி, காய்ச்சலுடன் படுத்திருந்தவனை அவள் கவனித்துக் கொள்ளும் காட்சி, அவர்கள் முதன் முதலில் முத்தமிட்டது என அனைத்தையும் ஒன்று விடாமல் வரைந்து வைத்திருந்தான். இறுதியில் அவர்கள் கூடல் கொண்டு கட்டிலில் பின்னி பிணைந்த காட்சியை கூட விடாமல் வரைந்து வைத்திருந்தான். ஆக அவன் எண்ணியது போல வந்தது அனைத்தும் கனவல்ல, நிஜமாகவே அவளுடன் வாழ்ந்திருக்கிறான்.
அவனையும் அறியாமல் ஒற்றை கண்ணீர் துளி வழிந்து டைரியின் மேல் பட்டு தெறித்தது. கண்களை மூடிக்கொண்டவனுக்குள் அவன் மறந்த அனைத்தும் ஒளிப்படமாய் ஓட இப்பொழுது தெள்ள தெளிவாக தெரிந்தது அந்த பெண் நந்தினிதான் என்று. நந்து, என் நந்து, அவன் இதழ்கள் மெல்ல உச்சரித்தன. கையிலிருந்த டைரி பெரும் பாரமாய் கனக்க மார்போடு அணைத்து கொண்டான். ஒவ்வொரு முறையும் தன்னிடம் ஆர்வமாக அவள் பேச வந்ததும் இவன் அனைத்தையும் மறந்து சிடுசிடுப்புடன் எரிந்து விழுந்ததும் நினைவில் வந்தது. தப்பு பண்ணிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டேன் மகி. அவளை மறந்து அவளுக்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்துட்டேன். இப்ப அவளை எங்கே போய் தேடுவேன்? என்னை அவ மன்னிப்பாளா? எங்க காதலை மறந்திருக்கிறேன். அவளால எப்படி இதை தாங்க முடியும்? இடிந்து போய் தரையிலேயே மண்டியிட்டு அமர்ந்தவனை அவள் தாங்கிக் கொண்டாள். அமைதியா இருங்க அபு, எப்படியாவது நாம நந்தினியை தேடி கண்டுபிடிச்சிடலாம். நீங்க ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். உங்க உடம்புக்கு அது நல்லதில்ல. கொஞ்சம் அமைதியா இருங்க. மகா அவனை சமாதானப்படுத்தினாள். ஒன்றும் பேசாமல் ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தவன் திடீரென்று ஞாபகம் வந்தவனாய் மகாவை ஏறிட்டு நோக்கினான். மஹி, எனக்கு எதுவுமே மறக்கல. ஆனால் நந்தினி விஷயம் மட்டும் ஏன் மறந்துச்சு? இந்த கனவு மட்டும் வரலேனா கடைசி வரைக்கும் எனக்கு இந்த காதலை பத்தி தெரியாமலேயே போயிருக்கும். மனசுக்குள்ள எப்ப பாரு ஒரு வெறுமை. எனக்கு என்ன வேணும்னே எனக்கு தெரியாம நான் குழம்பி தவிச்ச நாட்கள் அதிகம். ஏன் ஏன் இந்த விஷயம் மட்டும் எனக்கு மறந்து போச்சு? அபராஜிதன் வினவிய கேள்விக்கு அவளிடமும் பதிலில்லை. தெரியலையே, வேணும்னா நம்ம டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணி பேசி பார்க்கலாமா? அவள் வினவ அவனுக்கும் அதுதான் சரி எனப்பட்டது. இருவரும் அன்றே மருத்துவரை சந்தித்து பேசினர். சில சமயங்கள்ல இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் ரொம்ப ரேர் தான். மனநிலை சரியில்லாம இருந்து பிறகு அவங்க குணமாகும் போது அவங்க ஆழ் மனசுல பதிஞ்சு போன விஷயங்கள் மட்டும் அவங்களுக்கு மறக்க வாய்ப்பு இருக்குது. எல்லோருக்கும் இப்படி நடக்காது. ஒரு சிலருக்கு மட்டும் இப்படி நடக்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் நந்தினியுடைய நினைவுகள் உங்க ஆழ் மனசுல பொக்கிஷமா சேமிச்சு வைக்கப்பட்டிருக்குது. நீங்க குணமாக ஆக அந்த விஷயங்கள் மட்டும் மறந்து போயிருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு ஆழ் மனசுல பதிந்த விஷயங்கள் மட்டும்தான் குணமான பிறகு நினைவுல இருக்கும். மத்த எல்லாத்தையும் மறந்திருப்பாங்க. இதே மாதிரிதான் கொஞ்ச நாள்ல நினைவுக்கு வரலாம், இல்ல கடைசி வரைக்கும் வராமலேயே போகலாம். மருத்துவரிடம் கலந்தாலோசித்து விட்டு இருவரும் காரில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். புருவங்கள் நெறிபட ஏதோ தீவிர யோசனையில் மூழ்கியிருந்தான் அபராஜிதன். நந்தினியை தேடி கண்டுபிடிப்பதற்கு முன்னால் மகாவின் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம்தான் அவனுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. இன்னும் என்ன யோசனை அபு? நந்தினியை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம். பத்மா அக்கா கிட்ட விசாரிப்போம். ரெண்டு பேரும் ஒரே ஊர் தானே. அவள் கூறிய போது கூட ம் ம் என்று தலையாட்டினானே தவிர ஒன்றும் பேசவில்லை. நந்தினி இங்க வர்றதுக்கு முன்னாடி மகாவுடைய வாழ்க்கையை சரி பண்ணணும். முதல்ல யாத்ராவை இங்கே வரவழைக்கணும். அப்பா கிட்ட நிலைமையை எடுத்து சொல்லணும். எண்ணிக்கொண்டவனுக்கு அடுத்தடுத்த திட்டங்கள் மனதில் உதயமாகின. இனிதான் பெரிய பெரிய சம்பவங்களே நடக்கப் போகின்றன. அனைத்திற்கும் மனதை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். வீட்டை அடைந்த போது அவனுக்குள் உறுதி பிறந்திருந்தது. தொடரும்.